அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படம் போடாமலேயே ஒரு இல்ல திருமண விழாவில் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டிட்டாங்க எடப்பாடி பழனிசாமி அணியினர். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. தீய சக்தி கருணாநிதியிடம் இருந்து இந்த தமிழகத்தையும் தமிழக மக்களையும் நம்ம மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. 73 இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவருங்கிற ஒரு போட்டியிடுறார். அவருக்கு சுயேட்சையா இரட்டை இலை சின்னம் கிடைக்குது. அப்போது திமுகவும் காங்கிரசும் எதிரெதிர் துருவமா இருந்தது. அதற்கு இடையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சுயேட்சையாக இரட்டை இலை சின்னத்துல திண்டுக்கல் மாயத்தேவரை போட்டியிட வைக்கிறாரு. மிகப்பெரிய அளவுல கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சத்துக்கு மேல வாக்குகள் பெற்று வெற்றியும் பெறார். அந்த இரட்டை இலை சின்னம் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ சின்னமாகவும் இருக்குது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை வழிநடத்தின விதம், திமுக ஆட்சி கட்டில அமராதபடி, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் உயிரோட இருக்கும் வரை திமுக அந்த ஆட்சி கட்டில அமர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி எம்ஜிஆர் வகுத்து கொடுத்த அந்த சட்ட விதிகளை அப்படியே இராணுவ கட்டுக்கோப்போடு கட்சியவும் கட்சியினுடைய விதியுமே அந்த அளவுக்கு நேசித்து காத்து வந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோக செயலால விபத்துல முதலமைச்சரா மாறிடுறாரு. முதலமைச்சரா மாறின உடனே ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியை விட்டு எப்படியாவது நீக்கினாதான் நம்மை தலைமை பொறுப்புக்கு வர முடியும் சொல்லி கட்சியினுடைய விதிகளை எல்லாத்தையுமே மாத்துறாரு. இது யார் வகுத்த விதின்னு தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்காக ஒரு உரிமையை கொடுப்பதற்காக வகுக்கப்பட்ட விதி. அது எப்படின்னா, தொண்டர்கள் தான் கட்சியினுடைய தலைமை பொறுப்பை தேர்ந்தெடுக்கணும், தொண்டர்களும் ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வரலாம் என்ற விதியை எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, தன்னுடைய சுயநலத்துக்காக அந்த விதியை மாத்துறாரு. அப்ப எம்ஜிஆருக்கு அவரு மொத்தமாவே துரோகம் பண்ணிட்டார். எந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு தான் வர வேண்டும் சொல்லிட்டு எம்ஜிஆருடைய சட்ட விதிகளை மாத்தினாரோ அந்த எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தையே எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு விழாவுக்கு போறாராமா, அங்கே அச்சடித்த போஸ்டர்ல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் புகைப்படமே கிடையாது. எம்ஜிஆர் இல்லாம இந்த கட்சி உருவாயிருச்சா? எம்ஜிஆர் கொடுத்த இரட்டை இலை சின்னத்தை வச்சுதானே எடப்பாடி பழனிசாமி நான் தான் ஆளுமைன்னு சொல்லி காட்டுறாரு. இங்க தொண்டர்கள் எல்லாருமே ஐயா ஓபிஎஸ் பக்கம் இருந்துமே இந்த கட்சி நான் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு தொங்கிட்டு இருக்கிறார் இல்லையா? அந்த கட்சியினுடைய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த போட்டோவை போஸ்டர்ல போட அவங்களுக்கு வந்து மனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா துரோகம் செய்து அரசியலுக்கு வந்தவர்கள் ஒவ்வொருத்தருடைய மறைக்க தான் பார்ப்பாங்க. இப்போ வந்து பெரியாரை மறைச்சாங்க, அதுக்கப்புறம் அண்ணாவை மறைச்சாங்க, இப்போ வந்து எம்ஜிஆரையும் மறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாளைக்கு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி இதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய புகைப்படத்தை போடவுமே எடப்பாடி பழனிசாமி வந்து மறந்துடுவார். ஏன்னா புரட்சி தலைவி அம்மாவுடைய அந்த பொதுச் செயலாளர் பதவியை அபகரிக்க நினைச்சிட்டு தான் பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லையா? ஏன் வந்து புரட்சி தலைவி அம்மாவினுடைய புகைப்படத்தை ஏன் மறைக்க மாட்டாரு? அதையும் மறைச்சுவாரு. யாரும் போஸ்டர் போடாதீங்கப்பா, என்னை மட்டும் போஸ்டரா போட்டுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வெகு சீக்கிரம் வந்து சொல்லிடுவார். அங்கே வந்து தங்கமணி அவர்கள் போஸ்டர் வந்து போட்டிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மற்ற யார் யாரோ இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் வந்து போஸ்டர்லாம் போட்டு நீங்கள் அச்சடிக்கிறீங்களே, ஏன் இந்த கட்சியை உருவாக்கி வளர்த்து இந்த தொண்டர்கள் கையில கொடுத்த அந்த எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த உங்க அந்த இதை வந்து உங்களுக்கு அச்சடிக்கிறதுல அவ்வளவு என்ன கஷ்டம் வந்துச்சு எடப்பாடி பழனிசாமி அணியினருக்கு? அப்ப துரோகத்தின் உச்சத்துல ஆடுறது யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. அதுல வேற பாத்தீங்கன்னா கழகத்தின் காவலரே அப்படிங்கிறார். என்ன கழகத்தின் காவலர் எடப்பாடி பழனிசாமி? தொடர்ந்து 10 தோல்விகளை சந்தித்தவர் கழகத்தின் காவலரா? 10 தோல்வியை சந்திச்சிட்டோமே, 11வது தோல்வியை சந்திக்கிறதுக்கு திராணி இல்லை தெம்பு இல்லை அப்படிங்கிறதுக்காக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து புறக்கணிச்சுட்டு வெளியில ஓடி வந்தாரு, அவரு வந்து காவலரா? கழகத்தின் காவலர்னா யாரு? தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுக்க, அந்த மீட்டெடுத்த உரிமையை வந்து தொண்டர்களிடமே ஒப்படைச்சிட்டு ஒரு தொண்டன் தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்று இன்னைக்கு தர்ம யுத்தம் 2.0 நடத்திட்டு இருக்காரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அவர் தான் கழகத்தினுடைய காவலர், புரட்சி காவலரே அப்படிங்கிற. என்ன புரட்சி செஞ்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி? அப்படி என்ன புரட்சி செஞ்சிட்டாரு? சூழ்ச்சி, துரோகம், வஞ்சகம், ஏத்தி விட்டு ஏனியை எட்டி உதைக்கிறது, 4 ஆண்டு காலம் ஆட்சி நடந்த காரணமாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கிறது, இதுவா ஒரு புரட்சி? புரட்சிங்கிறது 40 பாராளுமன்ற தேர்தலையும் தன் தலைமையில் வந்துட்டோமேங்கிறதுக்காக முடிந்த அளவுக்கு நீங்க 20 தொகுதியாவது நீங்க வெற்றி பெற்றிருக்கணும், அதுதான் புரட்சி. மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கணும், அதுதான் புரட்சி. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வாராருன்னு சொன்ன உடனேயே எடுபட்டு எல்லாருமே தொண்டர்களும் பொதுமக்களும் நிர்வாகிகளும் ஓடுறாங்களே, அதுவா புரட்சி? புரட்சிங்கிறது ஆளுமைத்தன்மையில வரக்கூடியது. அது ஐயா ஓபிஎஸ் அவர்களிடம் இருக்கு. இதையெல்லாம் நான் எது ஏன் உங்கள்கிட்ட வந்து சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு திருமண விழாவுக்கு போறதுக்காக எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுறாங்க இல்லையா? அங்க இருக்கிற கிளைச்சாளர் முதற்கொண்டு போட்டோக்கள் போட்டு ஒட்டுறாங்க இல்லையா? இந்த கட்சியை வளர்த்து ஆளாக்கி தொண்டர்களுக்கு கொடுத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய போட்டோவை போடுறதுக்கு என்ன உங்களுக்கு என்ன வலிக்குதா அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். இது ஒரு ஆதங்கமாக தான் உங்கள்கிட்ட வந்து கேட்கிறேன். இனிமேலாவது இந்த மாதிரியான ஒரு தவறுகளை செய்யாம இருங்க, நல்லா இருக்கும். தொண்டர்கள் ஏத்துக்கல அப்படிங்கிற விரக்தியில எம்ஜிஆரை நீங்க மறந்துடாதீங்க. தொண்டர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் பக்கம் இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு நாளைக்கு வரலாம். ஆனா எம்ஜிஆர் போட்டா போடாம யாரும் அச்சடிக்க முடியாது. நன்றி, வணக்கம்.